வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் உறுப்பு நலன் அழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் உறுப்பு நலன் அழிதல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காதலியின் ஒளி பொருந்திய நெற்றி பசலை நிறமுற்றதைக் கண்டு அவளுடைய கண்களில் பசலையும் துன்பம் அடைந்து விட்டது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். மரணம் என்கிற துன்பத்தை அடைகின்றீரே, உங்கள் நெற்றியின் உள் நடுவில் உள்ள இறைவனின் ஒளியைக் கண்டு பெருமைமிக்க சுகநிலையை அடையுங்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். மரணம் என்கிற துன்பத்தை அடைகின்றீரே, உங்கள் நெற்றியின் உள் நடுவில் உள்ள இறைவனின் ஒளியைக் கண்டு பெருமைமிக்க சுகநிலையை அடையுங்கள். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.